வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று தோணுச்சு, சரின்னு டக்குன்னு எழுதிட்டேன். இது வந்து இந்த வாரத்தின் நாட்கள், அதுக்கு கொஞ்சம் ஒரு பாட்டு மாதிரி எழுதியிருக்கேன். இதை நம்ம பாடலாம், அப்படியே பாடிடலான்னு பார்க்குறேன். வாரத்தின் நாட்கள் ஏழாகும், வானவில் நிறமும் ஏழாகும். வாரத்தின் நாட்கள் ஏழாகும், வானவில் நிறமும் ஏழாகும். வாரத்தின் நாட்களை நாம் அறிவோம், அறிவின் பயனை நாம் உணர்வோம். வாரத்தின் நாட்களை நாம் அறிவோம், அறிவின் பயனை நாம் உணர்வோம். ஞாயிறு பெண்ணே ஞாயிறு பெண்ணே நகையுடன் நீ வருவாய், புன்னகையுடன் நீ வருவாய். திங்கள் பெண்ணே திங்கள் பெண்ணே எங்கள் தோழியானாய், நீ எங்களின் தோழியானாய். புதன் பெண்ணே புதன் பெண்ணே புதையலின் மறுவடிவா, நீ புதையலின் மறுவடிவா. வியாழன் பெண்ணே வியாழன் பெண்ணே தியாகத்தின் மறு உருவாம், நீ தியாகத்தின் மறு உருவாம். வெள்ளி பெண்ணே வெள்ளி பெண்ணே துள்ளி வந்தாய், சாரி வெள்ளி பெண்ணே வெள்ளி பெண்ணே துள்ளி வந்தே நிற்பாயே, நீ துள்ளி வந்தே நிற்பாயே. சனி பெண்ணே சனி பெண்ணே பனி போல வருவாயே, நீ பனி போல வருவாயே.